வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க, நாகப்பழத்தில் உள்ள நன்மைகள் என்னன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களும் இருப்பாங்க, அதனால் நான் சொல்கிறேன். நாகப்பழத்தில் வந்து கால்சியம் இருக்குங்க, அப்புறம் வந்து பாஸ்பரஸ் இருக்குங்க, இரும்பு சத்து இருக்குங்க, வைட்டமின் இருக்குங்க, வைட்டமின் பி, புரோட்டீன் இருக்குங்க, மக்னீசியம் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது. சுகர் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிட்டாக்கா நல்லா சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும், சுகர் குறையும். அந்த நாகப்பழ கொட்டையை வந்து நல்லா காய வச்சு அதில் உள்ளே இருக்கிறத பருப்பு எடுத்து நல்லா பொடி பண்ணி சுகர் உள்ளவங்க டெய்லி ஒரு ஸ்பூன் தண்ணியில் கொதிக்க போட்டு சாப்பிட்டாங்கன்னா சுகர் நல்லா குறையுங்க. எல்லாத்துக்குமே இது நல்லதுங்க. அதனால் இதேமாதிரி நீங்களும் நாகப்பழ சீசனில் வாங்கி சாப்பிடுங்க. ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்குங்க நாகப்பழம் சாப்பிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்.